இங்கே கதிரும் ராஜியும் வந்துட்டு கிரவுண்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கதிர் பார்த்தீங்கன்னா அந்த ஷூவை எடுத்து பார்த்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா ஷூவாக வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இதுவே நல்லா தான் இருக்குது கொடு அப்படின்னு சொல்லி ராஜி வாங்கி அதை போட்டுட்டு இருக்காங்க. ராஜிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷூ ரொம்ப டைட்டாக இருக்குது, போடவே முடியல. அப்போ கதிர் வந்துட்டு கொடு நான் வந்துட்டு சரி பண்ணி விடுறேன் அப்படிங்கவும், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற அப்படிங்க, பரவாயில்ல கொடு நானே போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லி கதிரே பார்த்தீங்கன்னா ராஜிக்கு ஷூ மாட்டி விடுறாரு. கதிர் இப்படியெல்லாம் பண்ணுறதை பார்த்து ராஜிக்கே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கதிர் வந்துட்டு சரி எந்திரி அப்படின்னு சொல்லி கை கொடுத்து ராஜி எழுப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் என்னது இந்த சுடிதாரெல்லாம் போட்டுட்டு ஓடுறதுக்கு உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை எனக்கு ஈஸியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும், இல்லை இந்த மாதிரி ரன்னிங்க்கு வந்துட்டு ட்ராக் ஷூட்டெல்லாம் வாங்கியிருந்தா இன்னும் வந்து ஈஸியாக இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. அதை கேட்ட ராஜி, நீ பேசாம இரு, இதுக்கு வேற நம்ம இனி செலவு பண்ணணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு கதிர் வந்துட்டு உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான், சரிவா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் வாட்ச் எடுத்து கையில் வச்சுட்டு ராஜி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ல ஓட சொல்றாரு. இங்க ராஜி வந்துட்டு கிரவுண்டை சுற்றி ஓடிட்டு இருக்காங்க. கதிர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப் வாட்சை கையில வச்சுட்டு எவ்வளவு நிமிஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இங்க பாண்டியன் பார்த்தீங்கன்னா வண்டியில வராரு. வந்துட்டு ஒரு பக்கமா நிறுத்திட்டு இங்க எதுக்கு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டு இறங்கி நின்றுட்டு இருக்காரு. இங்க ராஜி ஓடி முடிச்சுட்டு வரவும் கதிர் வந்துட்டு பரவாயில்ல சூப்பர், நேத்தை விட வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடாவே ஓடி வந்திருக்க அப்படின்னு சொல்றாரு. சரி இன்னும் ரவுண்டு ஓடுறியா அப்படின்னு சொல்லவும், இல்ல கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ஓடுறேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு, சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வண்டி ஸ்டார்ட் பண்ணவும் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒருத்தர் வராரு. என்னண்ணா இவ்வளவு நேரம் பண்ணிட்டீங்க, நான் எவ்வளவு நேரம் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், இல்லப்பா ஏடிஎம் பணம் எடுக்க போனா அங்கதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா. அதை கேட்ட பாண்டியன், ஐயா அப்ப என்னைக்கு நீங்க பணம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லவும், இல்லப்பா மெயின் ரோட்டுக்கு பையன் அனுப்பி பணம் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அமௌண்ட் கொடுத்துட்டு சரியா இருக்கான்னு பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப பாண்டியன் பாத்தீங்கன்னா அந்த அமௌண்ட் எண்ணி பார்த்துட்டு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலாவது வந்துட்டு நேரத்துக்கு வந்து பணம் கொடுக்க பாருங்கண்ணா அப்படின்னு சொல்றாரு. பொருளை வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமே பணம் கொடுக்க பாருங்கண்ணா, நானும் வந்துட்டு சரக்கு எடுக்கிறதுக்கு வந்துட்டு பணம் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லவும், சரிப்பா இனிமேல் இவ்வளவு லேட் பண்ண மாட்டேன் சீக்கிரமே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்ப பாண்டியன் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணவும் இங்க பணம் கொடுக்க வந்தவர் பாத்தீங்கன்னா இங்க கிரவுண்ட்ல ராஜியும் கதிரையும் பாத்துறாரு. பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருப்பாண்டியா, உன்னோட மூத்த மருமக வந்து டீச்சர் வேலைக்கு போறதா சொன்னேன், ரெண்டாவது மருமக வந்துட்டு ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கு போறதா சொன்னேன், ஆனா மூணாவது மருமக வந்துட்டு போலீஸ் ஆக போறதா வந்துட்டு அதை மட்டும் ஏன்பா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட பாண்டியன் சிரிச்சுட்டு, என்னது போலீஸ் வேலைக்கா, இல்ல யாரெல்லாம் வந்துட்டு போலீஸ் வேலைக்கு போறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. வேற யாரு, கதிர் சம்சார ராஜி தான் நான் சொல்றேன். அதை கேட்ட பாண்டியன் மறுபடியும் சிரிச்சுட்டு, என்னையா இது, யார் இந்த வதந்திகளை கிளப்பி விட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னது வதந்தியா அப்படின்னு சொல்லவும், பின்ன வதந்தி இல்லாம என்னவாமா, அந்த பிள்ளைய வந்துட்டு ஏதோ டியூஷன் எடுக்க தான் போயிட்டு இருக்குது, படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போலான்ட்டு இருக்குது, போலீஸ் வேலைக்கு போகணும் அப்படின்னால அந்த பிள்ளைக்கு கடுகளவு கூட என்ன கிடையாது. அப்ப அவர் வந்துட்டு, சும்மா சொல்லாத பாண்டியா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் கண்ணு வச்சிருவேன்னு சொல்லி தான் இந்த மாதிரி சொல்ற. அதை கேட்ட பாண்டியன் மறுபடியும் சிரிச்சுட்டு, சரியா போச்சு போங்க, நீங்க என்ன சொன்ன வரைதான் எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. அப்ப அவர் வந்துட்டு போச்சு போ, அப்ப உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லவும், இல்லை என்னடா விஷயத்த சொல்ல வர சொல்லு முதல்ல அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் வந்துட்டு, இங்க பாரு பாண்டியா, என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சம் அங்க பாரு உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கதிர் ராஜியை பத்தி காமிக்கிறாரு. இங்க பாண்டியன் திரும்பி பார்க்கவும் கதிர் பாத்தீங்கன்னா ஸ்டாப் வாட்ச் கையில வச்சிட்டு இருக்காரு. ராஜி பாத்தீங்கன்னா கிரவுண்ட் சுத்தி ஓடிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா பாண்டியனுக்கு வந்துட்டு ஒரே அதிர்ச்சியா இருக்குது. இது என்னது டியூஷன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனா புள்ள இங்க என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்ப அந்த பணம் கொடுக்க வந்தவர் வந்துட்டு, உன் மருமக வந்துட்டு போலீஸ் வேலையில சேர போறாளாமா, அதுக்கு தான் வந்து இங்க பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கா, அப்ப பாண்டியன் வந்துட்டு, யோ வேற எதுக்கு அவங்க ஓடிட்டு இருக்க போறா, நீ வாட்டு கண்டதை எதுவும் சொல்லாத அப்படிங்கிறாரு. அப்ப அவர் வந்துட்டு, நான் எதுக்குப்பா கண்டதையெல்லாம் உளர போறேன், நான் வந்துட்டு கதிர்கிட்ட கேட்டேன், அவன் தான் வந்துட்டு இந்த மாதிரி சொன்னான், போலீஸ் வேலைக்கு வந்துட்டு ராஜேஸ்வரி போக போறான்னு சொல்லி சொன்னான். கொஞ்ச நாளாவே வந்துட்டு இங்க கிரவுண்டுக்கு வந்து ரெண்டு பேரும் இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த பிள்ளையும் ரெகுலரா வந்து இங்க கிரவுண்ட்ல ஓடிட்டு தான் இருக்கு. அதை கேட்ட பாண்டியன் நீங்க திரும்பி பார்க்கவும் ராஜி பார்த்தீங்கன்னா இன்னும் கிரவுண்ட்ல ஓடிட்டே தான் இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்தா பாண்டியனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்குது. பத்தாவதுக்கு இவர் வேற, என்னப்பா இது உன் சொந்த பையன் உனக்கே வந்துட்டு இந்த விஷயம் தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஊருக்கே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது, உனக்கு தெரியலையா? ஒருவேளை நீ வேண்டான்னு சொல்லி சொல்லிடுவேன் பயந்து போய் உங்ககிட்ட சொல்லாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை கேட்ட இங்க பாண்டியன் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இங்க ராஜியும் எதிரே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அவர் வந்துட்டு, ஏன்பா போலீஸ் வேலையும் வந்துட்டு நல்ல வேலை தானப்பா அப்படின்னு சொல்லவும் இங்க பாண்டியன் பார்த்தீங்கன்னா அவரை திரும்பி முறைக்கிறாரு. உடனே அவர் வந்துட்டு சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இங்க பாண்டியன் பார்த்தீங்கன்னா ராஜி ஓடுறதே பயங்கர கோவத்தோட நின்னு பார்த்துட்டு இருக்காரு. இங்க வீட்டுக்கு வந்த பாண்டியன் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இருக்காரு. விஷயம் தெரிஞ்சு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஐயோ இவர் என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப கோமதி இருந்துட்டு, எங்க ஒருவேளை நீங்க வேற யாரையாவது பாத்தீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட பாண்டியன் இன்னும் கோவப்பட்டுட்டு, ஓ பெத்த பிள்ளைய வந்துட்டு எனக்கு அடையாளம் தெரியலன்னு நீ சொல்ல வரையா? இல்லைங்க நான் அப்படி சொல்ல வரல, டியூஷன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு தானே ரெண்டு பேரும் போனாங்க. ஆனா அந்த மாதிரி போலீஸ் ட்ரைனிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புதுசா இருக்குதுங்க. இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்துறாரு. இங்க பாரு கோமதி, நான் வந்துட்டு கண்ணார பாத்துட்டு வந்திருக்கேன், அந்த புள்ள அந்த கிரவுண்ட்ல வந்துட்டு அம்புட்டு ஓட்ட ஓடிட்டு இருக்குது. இந்த கதிர் என்னடான்னா கையில ஏதோ ஒரு வாட்சை வச்சுட்டு குறுகுறுன்னு பாத்துட்டு உட்காந்துட்டு இருக்கான். பணம் கொடுக்க வந்தவரும் கூட என்கிட்ட சொன்னாரு, கொஞ்ச நாளாவே வந்துட்டு இந்த மாதிரி தான் உங்க கிரவுண்ட்ல ஓடிட்டு இருக்காருன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு. அதுவும் வந்துட்டு அந்த புள்ள போலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உன் புள்ள கதிர் வந்துட்டு அவங்ககிட்ட சொல்லியிருக்கான். அதை கேட்டீங்க பழனி பாத்தீங்கன்னா, ஓ நமக்கு தெரியாம இந்த வேலை வேற நடக்குதா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வாய் திறந்தே சொல்றாரு, ஆமா ராஜிக்கு வந்துட்டு போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சுதா, இல்லைன்னு சொல்லல, ஆனா அதுக்கான இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றான்னு சொல்லி என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் பாத்தீங்கன்னா மீனாவையே பார்த்துட்டு, ஏப்பா உனக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா இல்லையான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே மீனா பாத்தீங்கன்னா பதறிட்டு, இல்ல இல்ல மாமா இதை பத்தி எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாண்டியன் பாத்தீங்கன்னா அப்படியே மீனாவே குறுக்குறுன்னு பார்க்கவும், ஐயோ என்னது இப்படி சந்தேகத்தோட பாக்குறாரு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, ஏற்கனவே நெய்யும் ராஜியும் தான் சேர்ந்துட்டு என்கிட்ட வந்து ஒரு ரகசியத்தை மூடி மறைச்சிங்கல்ல, அந்த மாதிரி இதுல ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா அப்படின்னு சொல்லவும் அப்ப பாண்டியன் அடுத்து தங்கமயில் கிட்ட, எப்ப மயில இதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே மயில இருந்துட்டு, இல்ல மாமா எனக்கு இதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது, முதல் நாள் வந்துட்டு 5 மணிக்கே கிளம்பி போனாங்க, அப்ப நான் கேட்டப்ப கூட வந்துட்டு இந்த மாதிரி டியூஷனுக்கு தான் போறேன்னு சொன்னாங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, ஏன் கோமதி எதுக்காக வந்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்ட இப்படி போய் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கணும், வரட்டு அவன் இன்னைக்கு இருக்குது அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாரு. அதை பார்த்தா பழனி, அச்சச்சோ டேய் சரவணா இன்னைக்கு ஒரு பிரளயமே வெடிக்க போகுதுடா. அப்ப சரவணன் வந்துட்டு, எதுக்கு மாமா இந்த மாதிரி அப்பாக்கு தெரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்க. இங்க செந்தில் பாத்தீங்கன்னா, ஏன் மீனா நெசமாவே இதை பத்தி உனக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. செந்தில் இப்படி கேட்கவும் இங்க மீனா பாத்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு, ஐயோ இது என்ன திருட்டு மொழியால இருக்கு, ஓ அப்போ உனக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியுமா முன்னாடியே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இங்க மீனா இருந்துட்டு ஊங்கிறாங்க, ஊன்னு ரெண்டு பக்கமா தலையாட்டுறாங்க.
அதை பார்த்துட்டு செந்தில் ஏதாவது ஒரு பக்கம் ஆட்டு, இப்பவாவது உண்மை என்னன்னு சொல்லி என்கிட்ட சொல்லு. அப்ப மீனா பார்த்தீங்கன்னா தயங்கிட்டு கதிர் வந்துட்டு ராஜியை ரன்னிங்க்கு கூட்டிட்டு போறது மட்டும்தாங்க எனக்கு தெரியும். அதை கேட்ட செந்தில் இங்கே அதிர்ச்சியாகவும், ஐயோ இந்த படத்துக்கு நான் வந்துட்டு வெறும் ஆடியன்ஸ் மட்டும்தான், இந்த கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் இதுக்காக எதுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட செந்தில் பார்த்தீங்கன்னா மீனாவே பார்த்துட்டு நம்ப முடியலையே இவளை அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடயே பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு மீனா, ஓ அப்ப நான் இப்ப சொன்னதை நீங்க நம்பல தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப நீயே சொல்ல நம்பலாமா உன்ன அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நம்புங்க, நான் சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் செந்தில் இருந்துட்டு, இருந்தாலும் உன் பார்வையே சரியில்லையே அப்படிங்கிறாரு. கரெக்டா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கதிரூர் ராஜி வீட்டுக்குள்ள வராங்க. அதை பார்த்துட்டு அரசி அம்மா அங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வீட்டில் எல்லாரும் ஐயோ என்ன நடக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கதிரு ராஜிக்கு ஒன்றும் புரியலையா, எல்லாரும் இப்படி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா கதை கந்தலாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜாடையிலேயே காமிக்கிறாங்க. அதுக்குள்ள இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்புறம் ராஜி பார்த்தீங்கன்னா டியூஷனுக்கு மாமா அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதியை பார்க்குறாங்க. ஆ ஆமாப்பா சொன்ன இல்லை, நான் தான் மறந்துட்டேன். அப்புறம் பசங்களுக்கு பாடமெல்லாம் நல்லா சொல்லி கொடுக்குறியா? ஆ சொல்லி கொடுக்குறேன் மாமா அப்படின்னு சொல்லவும், ஏப்பா ராஜி நீ வந்துட்டு ஏதோ எழுதணும்னு சொன்னையே, அது பேர் கூட வந்துட்டு என்னமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கவும், அப்போ அரசி இருந்துட்டு அப்பா அது பேர் வந்து அசைன்மெண்ட்டுப்பா. ஆ அதாம்மா அதான் அந்த அசைன்மெண்ட் எழுதிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு ஆ எழுதிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லவும், இங்கே மீனா பார்த்தீங்கன்னா ஐயோ ஜோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ பாண்டியன் மறுபடியும் எப்பா பசங்கெல்லாம் வந்துட்டு கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ ஆமாம் மாமா கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே மீனாவும் கோமதியும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு எப்பா டியூஷன் எடுத்தேன்னு சொன்னையே, அது வந்து எங்கள் வீட்டில் எடுத்தியா இல்லை அந்த ஓடுற மைதானத்தில் எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ராஜி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு கேட்கறனல்ல அப்படின்னு சொல்லவும், அப்போ கதிர் இருந்துட்டு அவ என்ன 1000 2000 பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறா, மைதானத்துல வச்சு எடுக்கிறதுக்கு அவ ரெண்டு பேருக்கு தான் எடுக்கிறா, வீட்டில் வச்சு தான் எடுக்கிறா அப்படிங்கிறாரு. அதை கேட்ட பாண்டியன் கோவப்பட்டுட்டு இங்க பாருப்பா ராஜி, உண்மையை சொல்லுங்க, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு வேற எங்க மாமா டியூஷன் எடுக்கதா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட இங்க கோமதியை கோவப்பட்டுட்டு ஏய் சும்மா நடிக்காதடி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஏய் ஷூலாம் எடுத்து காலில் மாட்டிட்டு வந்து நீ கிரவுண்ட்ல ஓடிட்டு இருந்தியாமே, கூட இவன் வேற கூட இருந்திருக்கான், அது உங்க மாமா நேர்ல பார்த்துட்டு வந்ததா இப்ப கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. கோமதி இப்படி சொன்னதை கேட்டு இங்க ராஜி கதிருக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்ப பாண்டியன் இருந்துட்டு சுந்தரனந்தாப்பா சொன்னாரு, நீ டெய்லி வந்துட்டு கிரவுண்ட்ல ஓடி பழகிட்டு இருக்கியாமா, நீ வந்துட்டு போலீஸ் ஆக போறேன்னு சொல்லி அவரு தான் என்கிட்ட சொன்னாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு இல்ல மாமா அது வந்து அப்படின்னு சொல்லவும், சொல்லுப்பா சொல்லு, உன் வாயாலேயே சொல்லு, போலீஸ் வேலைக்காகத்தான் வந்து கிரவுண்ட் இப்படி ஓடிட்டு இருக்கியா? பாண்டியன் இப்படி கேட்கவும் ராஜி பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம முழிக்கிறாங்க. அப்ப கதிர் இருந்துட்டு நான் சொல்றேன் அப்படின்ட்டு, இங்க பாருங்க நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான், ராஜி வந்துட்டு போலீஸ் வேலைக்காக தான் இப்ப ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கா, காலையில வந்துட்டு டியூஷனுக்கு போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் போறோம் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு. அதை கேட்டு இங்க மொத்த குடும்பம் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்காங்க. அப்ப கோமதி இருந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு போய் சொல்லி டியூஷன் எடுக்க போய் அவ்வளவு பிரச்சனையாச்சு, எங்க அண்ணனுங்க அசிங்கப்படுத்தி வீட்டுல சண்டையை எவ்வளோ எல்லாம் பிரச்சனையாச்சு, மறுபடியும் ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் போய் சொல்லி இந்த வேலையை பாக்குறீங்க, அப்ப கதிர் வந்துட்டு இல்லம்மா வீட்டுல சொல்லலாம் தான் ராஜி சொன்னா, நான் தான் வந்துட்டு பொறுமையா சொல்லிக்கலாம்னு சொன்னேன். இங்க ராஜி பார்த்தீங்கன்னா பயந்துட்டு கதிரையே பார்க்கவும் அப்ப கதிர் வந்துட்டு இங்க பாரு நீ அமைதியா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க சின்ன வயசுலேருந்தே வந்து ராஜி வந்து நிறைய வந்துட்டு ரன்னிங் காம்படிஷன்ல எல்லாம் கலந்துட்டு ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கா. போலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது வந்துட்டு ராஜியோட சின்ன வயசு கனவு. அதுக்கான முயற்சியே வந்துட்டு அவ இப்பதான் எடுக்க தொடங்கியிருக்கா. அவ சீக்கிரமே வந்துட்டு போலீஸ் ஆயிருவா, அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. இப்போ உங்க எல்லாத்தோட சந்தேகமும் தீர்ந்துச்சா, நாங்க வந்துட்டு உள்ள போலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. வா ராஜி எதுக்கு நின்றுட்டு இருக்கா, வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கதிர் கூப்பிடவும் அப்ப பாண்டியன் வந்துட்டு இலே நில்லுடா, நீ பாட்டுக்கு உள்ள போற, அந்த புள்ள வந்துட்டு எது ஆசைப்பட்டாலும் உடனே வந்துட்டு நிறைவேற்றிடணுமா. அப்ப கதிர் இருந்துட்டு அவ ஆசை மட்டும் படலையே, அதுக்கான முயற்சி எடுக்கிறாள்ல. இங்க பாண்டியன் கோவப்பட்டுட்டு இலே நான் அதை வந்து கேட்கலடா, நீங்க வந்து ரெண்டு பேரும் தனியா வந்துட்டு ஒரு காட்டுல வாழல, எல்லாரும் குடியிருக்கிற இந்த வீட்டுல தானே வாழ்றீங்க, வீட்டுல பெரியவங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் இருக்கமில்ல, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல வேண்டாம் கேட்க வேண்டாமா, நீங்களே உங்க சௌகரியத்துக்கு ஏதாவது முடிவு எடுத்துக்கிட்டா என்ன அர்த்தம்? அப்ப கதிர் இருந்துட்டு நீங்க தானப்பா ராஜியை வந்துட்டு படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போலான்னு சொன்னீங்க. ஆமாண்டா சொன்னேன்டா, அதுக்காக என்ன போலீஸ் வேலைக்கா போகணும்னு சொல்லி சொன்னேன், அந்த புள்ளைக்கு ஏத்த ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு தான் நான் சொன்னேன். பாண்டியன் இப்படி சொல்லவோ கதிர் வந்துட்டு ஏன் போலீஸ் வேலைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவப்பட்டு கத்துறாரு. இல்ல கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா இல்லையால, வெளியில 4 இடத்துக்கு நீயும் போயிட்டு வந்துட்டு தானே இருக்க, உனக்கு தெரியாதா போலீஸ் வேலை வந்துட்டு எம்பிட்டு கஷ்டமான வேலைன்னு சொல்லிட்டு, ராத்திரி பகலன்னு சொல்லி பார்க்காம அம்புட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், கோயில் திருவிழா கட்சி மீட்டிங்கு பந்தோபஸ்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே போய் அலையணும், தொடர்ந்து 6 மணி நேரத்துக்கு மேல வந்துட்டு நடு ரோட்லயும் நிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு ஆம்பளை செய்யறக்கே வந்துட்டு அம்புட்டு கஷ்டப்படுவாங்கடா, பாவ பொம்பளை புள்ள எப்படிடா இந்த வேலையெல்லாம் பாக்கும். இங்க பாருப்பா ராஜி, இதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வராது, மீனா மாதிரி ஏதாவது வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போக பாரு. அப்ப மீனா இருந்துட்டு மாமா என் வேலை கூட கஷ்டம்தான் மாமா அப்படின்னு சொல்லவும் இங்க கோமதி பாத்தீங்கன்னா அப்ப தலையில கை வச்சுட்டு நிக்கிறாங்க. இங்க பாண்டியன் வந்துட்டு ஏப்பா அது வந்து போலீஸ் வேலை அளவுக்கு கஷ்டம் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப மீனா வந்துட்டு ஆமா மாமா அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்புறம் இங்க பரமராஜி இந்த மாதிரி கனவு கண்டுறது ஆசைப்படுறதெல்லாம் வந்துட்டு சகஜம்தான், நான் வந்துட்டு தப்புன்னு சொல்லல, ஆனா அது வந்து நம்மளோட நடைமுறைக்கு வந்து சாத்தியப்படுமா இல்லையான்னு சொல்லி நம்ம யோசிக்கணும் இல்லையா. இங்க ராஜிக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்றேனே தெரியல. அப்ப கதிர் வந்துட்டு போலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது வந்துட்டு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம் ஒன்றும் கிடையாது இல்லையா. உடனே கோமதி கோவப்பட்டுட்டு டேய் என்னடா நீ வந்துட்டு சண்டைக்குன்னே நின்றுட்டு இருக்க. உடனே கதிர் வந்துட்டுமா நான் சண்டைக்கு வரலமா, இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன், ராஜியே வந்துட்டு என்ன நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு நான் புரிய வைக்க ட்ரை பண்றேன். இங்க பழனி பாத்தீங்கன்னா ஐயோ பெரிய சண்டை வந்துரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி விடுப்பா கதிரு, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப கதிர் வந்துட்டு இல்ல மாமா இதை வந்துட்டு இப்பவே பேசிடலாம் அப்படின்னு சொல்லவும் இல்லப்பா வேண்டாப்பா வேணாப்பா அப்படின்னு சொல்லவும் இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு ஏலே இதுல பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இங்க பாருப்பா ராஜி, நீ வீட்டுல ரெண்டாவது டைமா வந்துட்டு போய் சொல்லிட்டு வீட்டுல வந்துட்டு என்னென்னமோ பண்ணிட்டு திரியிற, வேணாப்பா இதெல்லாம், இந்த ஓடுற வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்கிட்டு பேசாம படிக்கிற வேலையை மட்டும் பாருப்பா, ஏதாவது ஒரு நல்ல வேலை உட்காந்து பாக்குற வேலையா பார்த்தா உனக்கு பத்தலையா. அப்ப ராஜி இருந்துட்டு சரிங்க மாமா அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் இருந்துட்டு ஏய் என்னது அம்புட்டு தானே உன்னோட கனவு, அவ்வளவுதானே உன்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பாண்டியன் இருந்துட்டு கதிரை பார்த்து இலை அந்த பிள்ளைய நான் வந்துட்டு நான் பேசுனதுக்கு சரின்னு சொல்லிருச்சு, நீ ஏன்டா மேலுக்கு மேலுக்கு போய் பேசி அந்த பிள்ளைய வந்துட்டு குழப்பி விடுற. அப்ப கதிர் இருந்துட்டு ராஜி வந்து எங்க ரெண்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு போலீஸ் ஆக்கணுங்கிற ஆசையை அவங்க வீட்டுல சொல்லியிருக்கா, ஆனா அவங்க வீட்டுல வந்துட்டு யாருமே இதுக்கு ஒத்துக்கல, அவ இங்க நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த லட்சியத்தை வந்து யார்கிட்டையும் வெளியில சொல்லாம மனசுக்குள்ளே வச்சு பூட்டி புதைச்சிருக்கா. இப்ப நானா தான் வந்துட்டு அதை கண்டுபிடிச்சேன். நானா தான் வந்துட்டு இவ்வளவு டெய்லி வந்து கிரவுண்டு கூட்டிட்டு போனேன். நீங்க வந்து எங்களை பார்த்ததா சொன்னீங்கல்ல, அப்ப இவ ஓடுனதை நீங்க பார்த்துருப்பீங்க தானே? அவ்வளோ சூப்பரா ஓடுவா, அவ்வளோ திறமசாலி இவ, இம்புட்டு திறமை அவளுக்குள்ள இருக்குது, அதை எல்லாத்தையுமே நீங்க வீணாக்க சொல்றீங்களா? இங்க பாண்டியன் கோவப்பட்டுட்டு, ஏலே நீ பாட்டுக்கு ஏதாவது புரியாம பேசாதல, நான் யாரு திறமையை வந்துட்டு வீணாக்கணும்னு சொல்ல வரல, போலீஸ் வேலை இந்த பிள்ளைக்கு சரிப்பட்டு வராது வேணான்னு சொல்ற அவ்வளவுதான். ஏல நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டேல, போலீஸ் வேலை இந்த பிள்ளைக்கு எம்பிட்டு சரிப்பட்டு வரும்? அப்ப கதிர் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வரும், நீங்க தானே வந்துட்டு அடிக்கடி சொல்லுவீங்க அந்த காலத்துல நாங்க எல்லாமே லட்சியத்தோட வாழ்ந்தோம், இந்த காலத்து பிள்ளைங்க உங்களுக்கு தான் வந்துட்டு எந்த லட்சியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பீங்கல்ல. இப்ப ராஜி வந்து அவ லட்சியம் என்னன்னு சொல்லி சொல்லிட்டா, அதை நோக்கி ஓடக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டுட்டு, ஏ கோமதி நீ பாட்டுக்கு என்னடி பேசாம நின்றுட்டு இருக்க, இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான்னு எதுவுமே சொல்லாம அமைதியா நின்றுட்டு இருக்க, நான் சொல்றது இவனுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இங்க கோமதியே பயந்துட்டு, டேய் கதிரை நீ ஏன்டா சும்மாவே இருந்து தொலையேண்டா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்ப கதிர் வந்துட்டு எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜி பாத்தீங்கன்னா கதிரை தடுத்துட்டு, இருங்க இருங்க, என்னால வந்துட்டு ஒரு பிரச்சனையும் வேண்டாம், எனக்கு வந்து போலீஸ் ஆகி தீரணும் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, மாமா சொன்ன மாதிரி வந்துட்டு நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கதிர் வந்துட்டு, இங்க பாரு, அப்பா சொன்னதுக்காகலாம் வந்துட்டு உன்னோட முடிவை நீ மாத்திக்க வேண்டாம், நீ போலீஸ் தான் ஆகணும், அதுதான் உன்னோட கனவு, நீ போலீஸ் ஆகிற அம்புட்டுதான் அப்படிங்கிறாரு. இங்க பாண்டியன் கோவப்பட்டுட்டு, எலே இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் சொல்றதாண்டா நீ கேட்கணும், நான் சொல்றதை கேட்டுதான் நீ நடக்கணும், எனக்கு எதிராக வந்துட்டு யாரும் இங்க பேசக்கூடாது. அப்ப கதிர் வந்துட்டு, உங்களுக்கு எதிராக நடக்கணும்னு சொல்லிட்டு யாரும் இங்க எதுவும் பண்ணல, ஆனா நாங்க செய்யறது வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நாங்க இந்த வீட்டை விட்டு வேணா போயிடுறோம் அப்படிங்கிறாரு. அதை கேட்டு இங்க பாண்டியன் மட்டும் இல்லாம மொத்த குடும்பமும் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப பாண்டியன் பாத்தீங்கன்னா ரொம்ப கோவமா அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க கோமதி பாத்தீங்கன்னா என்னங்க என்னங்கன்னு சொல்லி கூப்பிட கூப்பிட நிக்காம அங்கிருந்து போயிடுறாங்க. அப்ப சரவணன் வந்துட்டு, டேய் கதிரு, அப்பா வந்துட்டு உன்னோட நல்லதுக்கு தாண்டா சொல்றாரு, ஆனா நீ ஏன்டா இப்படி அப்பாவை எதிர்த்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப செந்தில் இருந்துட்டு, அண்ணா அவன் ஒன்னும் எதிர்த்து பேசல, அவன் பக்கம் இருக்க நியாயத்தை தான் அவன் எடுத்து சொன்னான். அப்ப சரவணன் இருந்துட்டு, டேய் எதுடா நியாயம், அப்பா சொன்னதுதான் சரி. அப்ப செந்தில் இருந்துட்டு, அண்ணா அப்பா பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் பேசுனது எல்லாமே சரின்னு ஆயிராது இல்லையா? அதை கேட்ட கோமதி டென்ஷன் ஆயிட்டு, டேய் நிறுத்துங்கடா, அடுத்தது நீங்க ஆரம்பிச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் கதிரை பார்த்து, டேய் நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க, அப்பாவையே பார்த்து எதிர்த்து பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? அப்ப கதிர் வந்துட்டுமா, நீயும் வந்துட்டு கோவத்துல கத்தாத, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோமா, ராஜி நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இங்க எல்லாரும் கூப்பிட கூப்பிட அவங்களும் நிக்காம அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க ரூமுக்கு வந்து ராஜி பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டியோன்னு எனக்கு தோணுது அப்படிங்கவும் அப்ப கதிர் வந்துட்டு, என்ன சொல்ற நீ, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல நான் மூச்சுக்கு 300 டைம் வந்து அத்லெட்டுன்னு நான் சொல்லியிருக்கவே கூடாது, அதனாலதான் இப்ப எல்லா பிரச்சனையும் வந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீ இந்த மாதிரி குழம்பி போயிருக்க அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கிறாரு. அதை கேட்ட ராஜி, என்ன நடந்துச்சா, வீட்டுல வந்துட்டு அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ உனக்கு அதை பத்தி எதுவுமே கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏன் உனக்கு கவலையா இருக்கா அப்படின்னு சொல்லவும், பின்ன இருக்காதா பின்ன, சரி கவலைப்படுறதோட நிறுத்திக்க போறியா இல்ல வேற ஏதாச்சும் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கிறாரு. பேசாம நான் வந்துட்டு என்னோட ஆசையை மூட்டை கட்டி வச்சிரவா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆ சூப்பர் ஐடியா, அப்படியே பண்ணிரு அப்படின்னு சொல்ற கதிர். சரி அதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு. இல்ல எனக்காக வந்துட்டு நீ மாமா கிட்ட எல்லாம் சண்டை போட்ட, இப்ப கடைசியில வந்துட்டு நான் இந்த மாதிரி வேண்டான்னு சொன்னா உனக்கு கஷ்டமா இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப கதிர் இருந்துட்டு, அதெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, ஆனா வேற ஒரு விஷயத்த நினைச்சாதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜி கேட்கவும், இல்ல டியூஷன் விஷயத்திலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் உட்பட இந்த மொத்த குடும்பமும் வந்துட்டு நீ டியூஷன் எடுத்து தப்புன்னு சொல்லி சொல்லுச்சு. ஆனா நீ அதை எல்லாத்தையுமே போராடி வந்துட்டு மறுபடியும் டியூஷன் எடுக்க போன. எங்க எல்லாருக்கும் வந்துட்டு நீ வேலைக்கு போற தேவையை வந்து என்னன்னு சொல்லி புரிய வச்ச. ஆனா அப்ப இருந்த மன உறுதி வந்துட்டு இப்போ உனக்கு கொஞ்சம் கூட இல்லை தானே, அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம பாட்டுக்கு ஏதாவது வச்சு பண்ணி வந்துட்டு வீட்டுல வந்துட்டு யாருக்கும் பிரச்சனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறேன், அவ்வளவுதான். அப்ப கதிர் இருந்துட்டு வீடுனா அப்படிதான் இருக்கும், நம்ம என்ன பண்ணாலும் வந்துட்டு தப்புன்னு தான் சொல்லும், நம்மளால வந்துட்டு எதுவுமே முடியாது அப்படின்னு தான் சொல்லும். ஆனா அதையெல்லாம் வந்துட்டு ஓரம் கட்டி வச்சுட்டு நம்மளால எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். பாரு, நான் திரும்ப திரும்ப எல்லாம் வந்து உங்கள்கிட்ட இதை பத்தி பேசிட்டு இருக்க மாட்டேன். இப்ப நான் கடைசியா கேட்கிறேன், இந்த வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதெல்லாம் வந்துட்டு உனக்கு பெருசா தெரியுதா, இல்ல உன் மனசுல இருக்கிற வந்துட்டு கனவு லட்சியம் வந்துட்டு உனக்கு பெருசா தெரியுதா, அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒருவேளை வந்துட்டு இந்த வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதா வந்துட்டு கேட்கணும்னு சொல்லி உனக்கு மனசு தோணுச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே மூட்டை கட்டி வச்சுட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இரு. ஆனா உன் மனசு சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி உனக்கு தோணுச்சு அப்படின்னா அதுக்காக நீ போராடலாம், சண்டை போடலாம், எது வேணாலும் பண்ணலாம், உன் கூட வந்துட்டு நான் எப்பவுமே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு கதிர். அதை கேட்ட இங்க ராஜி பாத்தீங்கன்னா என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப குழப்பத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.